என்றன் முன்னை தீயவினை பயன்கள் இன்னும் மூளாதழிந்திடுதல் வேண்டும். இனி என்னை புதிய உயிராக்கி எனக்கேதும் கவலையறச் செய்து மதி தன்னை மிகத் தெளிவு செய்து என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். நான் வீழ்வேன் என நினைத்தாயோ?
தேவையாவா?
ஏன் இல்ல, காலையில நான் பட்டினியா ஒண்ணும் சாப்பிடாத சொல்லுது.
ஓ, ஒண்ணும் சாப்பிடுறது இல்லையா?
சாப்பிடுறது பட்டினி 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 இல்ல மேன், பட்டினி.
ஓ, பட்டினியா கிடக்குறீங்களா? பட்டினியா? பட்டினி பட்டினிதே.
ம்.
சரி, எப்படி என்ன சாப்பிடுறீங்க?
ஆ, ராத்திரிக்கு மட்டும் சப்புது சப்புது
சப்புதா சாப்பிடுதா? என்னம்மா சொல்ற?
சப்பாத்தி சாப்பிடுற சுருக்கி சப்புது சொல்லுது.
சப்பாத்தியை சாப்பிடுறீங்களா? சப்பாத்தியை எப்படி சாப்பிடுறீங்க?
உருளைக்கிழங்கு உள்ளே வச்சு உருட்டி உருட்டி உள்ளே தள்ளுது.
ஓஹோ, சப்பாத்தி எப்படியா வச்சு உருளைக்கிழங்கு உள்ள வச்சு உருட்டி உள்ள தள்ளுறீங்க.
இங்கே வாய் எங்க இருக்குமே.
அங்கதான் வாய். ஆமா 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 ஆமா.
நீ தப்ப தப்பா நீ பேசுறது.
சரி, தப்பாவெல்லாம் நீங்க நீங்க சொல்றதுக்கு தான் நானும் சொல்றேன்.
நீங்க எனக்கு நாலு வார்த்தை தமிழ்ல சொல்லி கொடுங்க.
சொல்லி கொடுக்குறேன்.
எனக்கு தமிழ்ல நடிக்கணும்னு ஆசை.
நடிக்கணும்னு ஆசையா உங்களுக்கா?
ஆ
அப்படி உங்களை நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை, சந்தேகப்பட்டு திரும்புங்களே பார்க்கலாம். என்னடி குண்டி ஊரா தேங்காய் கொட்டாச்சி மாதிரி இருக்கு. சரி சரி, ஆளு நல்லா இருக்கு.
குட்டி பெட்ட பொம்மை குடும்பத்துக்கு உதவ மாட்டான்னு சொல்லிருக்கு.
ஆமா ஆமா, குண்டி வருத்தவா குடும்பத்துக்கு ஆகாது. உண்மை என்ன தெரிஞ்சது, அதனால குண்டியை செருக்கிட்டீங்க, நீங்க செருக்கிட்டீங்க.
ஆ ஆ ஆ ம் ம்
ஆமா, ஆள் அழகா இருக்கீங்க. அண்ணே சுரேஷ் அண்ணே, பொம்பளை பிள்ளை அழகான பொம்பளை பிள்ளையா இருக்கு.
சூப்பர புள்ள.
ஓடி வாடி நம்ம பேசி பார்ப்போம், புரியுதான்னு பார்ப்போம். ஏன்னா வடநாட்டுக்கார பிள்ளையில.
அண்ணன் நீ முன்னாடி விண்ண, நான் பின்னாடி விழுறேன்.
ஆ, எங்கிட்ட சொல்லி முடிச்சா
இடையில சூர்யா பேரை விட சொல்லுவோம்.
அடியே அடி ஜெயப்பிரியா, ஏய் லூசு விட, ஏய் சுத்தமா தெரியல.
அண்ணா என்ன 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 கீழே இறங்குனேன்.
இன்னும் இன்னும் இறக்குவான் இறக்குவான். ஏய் அடியே ஜெயப்பிரியா, ஏய் பெரிய இல்ல இல்ல
அண்ணே அப்படி இல்லை, அடி வாடி லூசு முட்டை அடி. அண்ணே அப்படி திட்டாதண்ணே. என்ன லோக்கலா வாடி பஸ் ஸ்டாண்டு கிராக்கி.
எது பஸ் ஸ்டாண்டு கிராக்கியா? என்ன டேய், அந்த புள்ள நடந்து பழகுது, நீ ரொண்டக்க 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 நடத்திக்கிட்டு கிடக்குற. பெரிய உலகழகி ஐஸ்வர்யா ராயினி நினைப்பு. வாங்க நீங்க காலையில சாணியில கூட கறிவல் என்று கூப்பிட மாட்டாங்க. ஆமா வாங்க வணங்க.
ம் ம்.
ஆமா அடியே, ஐயோ சிரிக்கிறாங்க. ஏழு வச்சு கூட ஒண்ணு தெரியலையாப்பா. அண்ணே நீங்க நீங்க லேசா விட்டு பாருங்க, அந்த பக்கம் விடுங்க.
நான் இல்லை வர
அரே சூர்யா, ஓடி வாடி பேசுற, இன்னைக்கு பேசிக்கிறோம், காலையில வேணா பேசக்கூடாது.
அடியே லூசு முண்டை.
என்ன என்ன என்ன
இந்த ஏய் இங்க பாரு, உன்னை போட்டு மல்லாக்க.
அடியே அடியே இதரடி வானக்கட்டவனே. ஏய்
இருங்க, எல்லாரும் என்ன
ஏய் ஜெயபிரியா,
பெருமையா பெருமையா சொல்ற உயர்ந்த
பெருமையா?
இந்த உன்னை போட்டு குப்பரக்க.
வார்த்தையை முழுகி இருக்க முழுகி இருக்க. நீ எப்படி முன்னுக்கு வந்துருவ ஒண்ணுமே தெரியல.
ம். ஆ?
முன்னுக்கு வந்துருவ, முன்னுக்கு கொண்டு வந்துருவாங்க.
ஆ. ஆ?
தமிழ்நாட்டுல காலை வச்சுட்ட முன்னுக்கு கொண்டு வந்துருவாங்க.
என்ன சொல்றது?
தொழில முன்னுக்கு கொண்டு வந்துருவாங்கம்மா.
அப்படின்னு சொல்ல, நான் எது பண்றதா இருந்தாலும் எங்க அம்மா கேட்டுதான் பண்ணு.
ஆமா அப்படியா? ஆமா, இங்க பாருங்க, அவனை பாருங்க.
சாப்பிடு சாப்பிடு. ஒன்னா தான் அந்த வருஷம் போட்டிருக்கு.
ஆமா,
பொட்டியை தூக்கி போட்டு மண்டையில முடிக்க முடியாது, பேசாம உட்காந்துருக்கேன்.
நான் கொக்கிய
உனக்கெல்லாம் அறிவு இருக்கா? சூடு சொன்ன முதாச்சும் இருக்கா? சோத்த திங்க சோத்துல பிய திங்கியா நீ? ஒரு பொம்பளை பிள்ளை தமிழ் பேச தெரியாத பிள்ளை சும்மா நடிச்சு பார்த்தா நீ ஓ ஜவுரியத்துக்கு பேசிக்கிட்டு இருக்க.
ஓவ நடிப்பா
நாக்க இழுத்து வச்சு நறுக்க முடியாது பாத்துக்க.
நாக்கள் அதை வச்சு வேணா நடிக்க வேணும்னு ஒரே பாரு முகரே.
அதை வச்சு நடிக்க நான் என்ன பண்றேன்? மூஞ்சியில முகம் கட்டை முகம் கட்டை.
நிப்பாட்டு.
நிப்பாட்டியா முதல்ல?
ஏய்
ஏ சூர்யா, ஏ ஊரியா, யாரை பத்தியா கோழி வாடின்னு சொன்ன? மூணு பேரும் என்ன
அவங்க கொடுத்துட்டு போறாங்க.
உங்களை தான்.
மூணு பேரும் என்னமா பண்ண போற?
அவன் கேட்கிற மாதிரி ஏன் செல்லமா
இந்த பொழப்பு பிடிக்கிறதுக்கு நாலு ரோட்ல உட்கார்ந்து நாலு பேரை பிடிச்சிட்டு பேசாம பிச்சை எடுக்கலாம்யா.
யாரு நீ எடுத்துட்டு போவ, என்ன கேக்குற?
எதுக்கு என்ன பிச்சை எடுக்கிற?
என்னை பத்தி உனக்கு தெரியாது.
வாயை கொண்டாந்து காது வரைக்கும் வச்சுக்கிட்டு பேசாத.
நான் பேசுறேன், எனக்கு வாய் இருக்கு, நான் பேசுறேன்.
நீ ஒரு பொம்பளை வீட்டு வந்து நாமளே எல்லாம் பேசிட்டு இருக்க.
ஒரு ஆம்பளை பிள்ளைகிட்ட ஒரு பொம்பளை பிள்ளை எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்கணும்.
உனக்கு எல்லாம் அடக்க ஒடுக்கமா தெரியாதா? அப்புறம் பொம்பளை பிள்ளை பத்தி கேட்காம போக்கிரி தரமா நின்னுட்டு இருக்க.
பொம்பளை பிள்ளை நீ பொம்பளை பிள்ளை மாதிரி நிக்கணுமா?
குழந்தை பிள்ளை பத்துக்க தேவையில்லாம பேசுற.
ஏய் ஏய் ஜெயபிரியா வா வா வா
ஏய், என்ன?
அண்ணே முத்துராஜ் அண்ணே, அண்ணே
வாடா வா. நீங்க வந்து ஏய் அத பத்தி நான் அசர்ற ஆளு கிடையாது தெரியுமில?
ஏய், தேவையில்லாம பேசுன என்னைய பத்தி புதுக்கோட்டையில கேட்டு பாரு.
தேவையில்லாம நீ பேசிட்டு இருக்க.
நான் மோசமான பொம்பளை தெரியுமில?
என்னைய பத்தி நீ மதுரையில கேட்டு பாரு, நான் எப்படி அப்பட்ட ஆளு.
கோபம் வராது.
ஓ வந்துச்சுன்னா
வந்துச்சுன்னா வந்துச்சுன்னா
கீழே உட்கார்ந்து சட சடன்னு
வந்துச்சுன்னா
இந்தானே என்னன்னு பேசுற? தங்கச்சி அப்புறம் பேசாதனே.
பேசு பேசு பாப்பா.
கோவம் வந்துச்சுன்னு வச்சுக்க, தொண்ணூறு வயசு கிழமை நிக்க வச்சு நிக்க வச்சு
சரி, போய் வாத்து
நிக்க வச்சு
சண்டைக்கு போவேன்னு சொல்ல வந்த இரியா பேசாம ஏன் அந்த பாடுபடுத்துறியா?
அப்படியா? என்னை பத்தி உனக்கு தெரியாது.
என்ன தெரியாது?
நானும் மோசமான ஆளு.
ஏன் என்ன பண்ணுவ?
யாருக்கிட்டி வம்பு போக மாட்டேன். வம்பு வழியில வந்துச்சுன்னா தொண்ணூறு கிளவியா இருந்தாலும் போட்டு உருட்டிக்கிட்டே கிடப்பேன்.
என்ன சொல்ற?
நானும் அப்படியாப்பட்ட ஆளுத்தியா தெரியுமில?
அண்ணே எதனை பிடிச்சி உருட்டுவ?
ஏதாச்சும் பாரு பாப்பா. நீ நீ அவ்வளவு பெரிய ஆளா?
ஏய், நீ என்ன அவ்வளவு பெரிய ஆளு வந்து நீ என்ன வந்ததோட மரியாதை கொடுக்காம பேசுற?
நான் பெரிய ஆள் தான்.
அப்ப நான் பெரிய ஆளுயா?
நான் பெரிய ஆள் தாமா.
ஆனா நீ என்னையா
அவங்க ஆளுகளை பத்தி நான் பெரிய ஆள் தான். நான் எந்த விதத்துல நீ பெரிய ஆளு?
நான் பெரிய ஆளுயா? நீ எந்த விதத்துல நீ பெரிய ஆளு?
எல்லா விதத்தையும் நான் தான் பெரிய ஆளு.
எல்லா விதத்துலயும் நாங்களும் பெரிய ஆளு.
ஆம்பளை தான் பெரிய ஆளு.
பொம்பளை தான் பெரிய ஆளு.
நாங்க தான் பெருசு.
நாங்க தான் பெருசு.
எனக்கு தான் பெருசு.
எனக்கு தான் பெருசு.
அண்ணே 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 ஏன்
சத்தியமா எனக்கு.
சத்தியமா சொல்றேன் எனக்கு.
இருமா ஜெயப்பிரியா, ஏன் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறீங்க? யாருக்கு பெருசு நாங்க பாக்க, நாங்க எதுக்கு வந்திருக்கோம்?
ஆமா, ஓசில காட்டு.
முதல்ல நீ வா ஜெயப்பிரியா, ஓம்ட்ட எவ்வளோன்னு பாப்பாவா?
ஏப்பா ஏஜென்ட் உட்கார்ந்து தைரியத்துல பேசிட்டு இருக்கியா?
நாங்க என்ன ஓசியில அந்த படம் காட்டுறதுக்கு வந்திருக்கான். சாதிக்க பிறந்த ஆம்பளை நாங்க.
சரித்திரம் படைக்க பிறந்தது பொம்பளை நாங்க.
நீங்க என்ன சரித்திரம் படைச்சிருக்கீங்க?
ஏன் நீங்க என்ன சாதனை படைச்சு கிழிச்சியா? நான் தெரியாம தான் கேட்கிறேன்.
நாங்க எல்லாத்தையும் சாதிக்கக்கூடிய திறமை ஆம்பளைக்கு தான் இருக்கு.
எல்லா விஷயமே பொம்பளை நாங்க இல்லாம ஆம்பளை ஒண்ணுமே பண்ண முடியாது. அதை போய் தெரிஞ்சுக்க.
ஆம்பளை இல்லாம பொம்பளை நீ என்ன பண்ண முடியும்?
பொம்பளை இல்லாம நீ ஆம்பளை ஒண்ணுமே நாங்க பண்ணுவோமியா? நாங்க எல்லாமே பண்ணுவோம். நீங்க பண்ணுவீங்களா?
என்ன எல்லாமே பண்ணுவ? என்ன பண்ணுவ?
நீ என்ன பண்ணுவ?
நாங்க நினைச்சோம்னா சைக்கிள் ஓட்டுவோம், பைக் ஓட்டுவான், வேன் ஓட்டுவான், லாரி ஓட்டுவான், பஸ் ஓட்டுவான், ட்ரெயின் ஓட்டுவான், ஜேசிபி ஓட்டுவான், கப்பல் ஓட்டுவான், பிளைட் ஓட்டுவான், எல்லாத்தையும் ஓட்டுவான், உங்களை ஓட்டுவான்.
அப்ப நாங்களும் சைக்கிள் ஓட்டுவோம், பைக் ஓட்டுவோம், வேன் ஓட்டுவோம், லாரி ஓட்டுவோம், பஸ் ஓட்டுவோம், வேன் ஓட்டுவோம், ஜேசிபி ஓட்டுவோம், கப்பல் ஓட்டுவோம், பிளைட் ஓட்டுவோம், எல்லாத்தையும் ஓட்டுற உங்களையும் நாங்க தான் ஓட்டுறோம்.
எப்படி ஓட்டுவ நீ?
ஆம்பளை தண்ணியை போட்டு படுத்துக்கிட்டா பொம்பளை நாங்க தானே செய்யறதெல்லாம் வெளில சொல்ல முடியுமா?
எப்படி நீ ஓட்டுவீங்க?
நீ தண்ணியை போட்டு குடும்ப பொறுப்ப சொன்னேன்.
ஓட்ட பிறந்தது ஆம்பளை, காட்ட பிறந்தது பொம்பளை நீனு.
பேசு.
பொம்பளை நாங்க இல்லாம உங்களால என்ன பண்ண முடியும்?
என்ன பண்ண முடியும்?
நீங்க பண்ற எல்லாத்தையும் நாங்களும் பண்றோம்.
சரி
எந்த பொம்பளை கார் ஓட்டாம இருக்காங்க, லாரி ஓட்டாம இருக்காங்க, என்ன பொம்பளை நாங்களும் தானே செய்யறோம்.
சரி, புதுசாவா?
புதுசா ஏதாச்சும் சொல்லு. எங்க நீ சரியான ஆம்பளை, நான் சொல்ற மாதிரி.
சரி, இருமா இருமா இருப்ப நான் சரி புதுசா சொல்ல சொல்றிய.
சரி, நாங்க சைக்கிள் ஓட்டுறோம், பைக் ஓட்டுறோம், ஓட்டுறோம், லாரி ஓட்டுறோம், பஸ் ஓட்டுறோம், ஏரோப்ளேன் ஓட்டுறோம், ஃபிளைட் ஓட்டுவோம், ட்ரெயின் ஓட்டுவோம்.
இப்ப நாங்க சைக்கிள் ஓட்டுறோம், பைக் ஓட்டுறோம், பிளேன் ஓட்டுறோம், லாரி ஓட்டுறோம், பஸ் ஓட்டுறோம், ஏரோப்ளேன் ஓட்டுறோம், பிளைட் ஓட்டுறோம், ட்ரெயின் ஓட்டுறோம், எல்லாத்தையும் ஓட்டுறோம்ல.
ஆமா,
நாங்க சேவிங் பண்ணுவோம்.
எங்களுக்கு மீச தாடி எல்லாம் இல்லையா?
சொல்லு, புதுசா ஒண்ணு சொல்ல சொன்னிய, அப்ப நான் புதுசா ஒண்ணு சொல்லியிருக்கேன், சொல்லு பாப்பா.
சரி வீடு வீட்டுக்காரருக்கெல்லாம் இனிமே பொம்பளை நாங்களாம் சேர்ந்து சேவ் பண்ணி விட்டுருக்கோம்.
அப்ப ஆம்பளை செய்யறத பொம்பளை நீ செய்ய முடியாதுல்ல. புதுசா சொல்ல சொன்னீங்க, நான் சொல்லியிருக்கேன். எங்க நீ சொல்லு பாப்பா.
நீ சரியான ஆம்பளை, பத்து மாசம் சுமந்து ஈ கடிக்காம எறும்பு கடிக்காம ஒரு பிள்ளைய பெத்துக்காமையா பாப்போம்.
பத்து மாதத்தை மாத்த நான் கேட்கிறேன்.
இன்ன வரைக்கும் மாத்த முடியல உங்களால. இப்ப அதையும் நாங்க மாத்திவிட்டோம்.
சரி, எப்படி?
அப்ப வந்து பத்து மாசம் சுமந்து பெக்க முடியல, அதெல்லாம் சொன்னது நியாயம். அதுக்கும் நீங்க சொல்லுவீங்க ஆம்பளை நாங்க இல்லாம பெக்க முடியாதுன்னு சொல்லுவீங்க. இப்ப காலம் எவ்வளவோ மாறி போச்சு.
ஆமா,
டெஸ்ட் டியூப் பேபி சென்டர்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
சரி, அதுல போய் ஏய் இங்க வாமா, இங்க வாமா, இங்க வா.
அதுல போய் நாங்க பிள்ளை பெத்துக்கிறோம்ல, அதுக்கு ஆம்பளை நீங்க தேவையில்லையா? அதிசயமா பீத்திக்கிற
இரு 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 இரு. அந்த செச்சு பேபி அங்க போய் என்ன போடுறாங்க உங்களுக்கு?
ஊசி போடுறாங்க.
அந்த ஊசிக்குள்ள உள்ள இருக்கிற மருந்து யார் மருந்து? யாரு மருந்து? ஆம்பளை எங்க மருந்து? அப்ப நாங்க இல்லைன்னு நீங்க எப்படி புள்ள பெப்பீங்க?
ஏய்
அங்கேயே ஆம்பளை உதவி தானே தேவைப்படுது.
நீ வேற புரியாம பேசிக்கிட்டு இருக்க.
என்ன புரியாம
அப்படியே நாங்க தான் பெரிய ஆளு. அப்படியே ஒரு வேளை புள்ளைய பெத்துட்டோம்னு வை, இதாண்டா உங்க அப்பா, இதுதாண்டா உங்க மாமா, இதுதாண்டா உங்க சித்தப்பன் அப்படின்னு ஒரு தாய் சொல்லிதான் தான் மகனுக்கு அப்பா யாருன்னு தெரியும்.
பெத்துட்டான்.
அந்த ஸ்தானத்துல நாங்க தான் பெரிய ஆளு. நாங்க சொல்லாம உங்களுக்கு தெரியுமா?
அப்படியா? அப்படி யோசிக்கணும்னா, அப்படி பார்க்க போனா உங்களுக்கு தாய்ங்கிற பட்டத்தை கொடுக்கிறவனே ஆம்பளை தானே. நான் கேட்கிறேன், உங்களுக்கு தாய்ங்கிற பட்டத்தை கொடுக்கறது யாரு? ஆம்பளை நாங்க தானே.
போனா போதும் நீங்க தாய்க்கு பட்டம் கொடுக்கணும்னு சொல்றீங்கல்ல, அதுக்கு இனிஷியல் கொடுக்கறது நாங்க தான் போனா போதும் விட்டு வச்சிருக்கோம்.
இன்சியல் கொடுக்கிறோம்னு நீ சொல்றீங்க.
இப்ப அதையும் மாத்தி விட்டாச்சு.
நான் இருமா, இன்சியல் கொடுக்குறேன்னு சொல்றீங்க.
ஆமா,
இப்ப பள்ளிக்கூடத்துக்கு உன் பிள்ளை உனக்கு குழந்தைய பிறந்துருது, பிள்ளைய கொண்டு பேர் சேர்க்க போற பள்ளிக்கூடத்துல அங்க போனா வாத்தியார் கேட்பாரு, அம்மா ஜெயப்பிரியா, இந்த பிள்ளைகளுடைய தகப்பன் பேர் என்ன அப்படின்னு தானே கேட்பாரு.
சரி சரி, என்ன கேட்பாரு?
இன்சியலுக்கு தாய் பேரை கேட்டுக்காங்களா?
அப்படி வரீங்களா?
அங்கேயும் ஆம்பளை தான் இருக்கிறேன்.
இப்ப நீங்க ரேஷன் கடைக்கு போயிருக்கீங்களா? ரேஷன் கடைக்கு போயிருக்கீங்களா?
ஆமா,
அப்பெல்லாம் குடும்ப தலைவர்னு ஆம்பளையோட பேரை தான் முன்னாடி வைப்பாங்க.
சரி,
இப்ப குடும்ப தலைவர் பொம்பளை எங்க பேரை தான் முன்னாடி வச்சிருக்காங்க. அப்ப எல்லா விஷயத்திலும் பொம்பளை நாங்க தானே மேல.
எவ்வளவு எல்லா விஷயத்திலும் நீ சொல்லாத, ஏதாவது ஒரு விஷயம். இப்ப ஆம்பளைக்கு அடையாளத்துக்கு தாஜ்மஹாலை சொல்லலாம், பொம்பளைக்கு அடையாளத்துக்கு என்ன இருக்கு இந்த உலகத்துல?
சரி,
ஏதாவது ஒண்ணு சொல்லு பார்க்கலாம். ஆம்பளைக்கு அடையாளம் தாஜ்மஹால் இருக்கு. தன்னுடைய மும்தாஜுக்காக, தன்னுடைய காதலிக்காக காதலன் தாஜ்மஹாலை கட்டியிருக்கிறான். வீட்டுக்கு வீடு பொம்பளை பாத்ரூம் கட்டி வச்சிருக்கேன் அடையாளத்துக்கு, பேண்ட் குமிக்கிறதுக்கு.
ம்
வேற என்ன கட்டி இருக்க?
பேடு நீ இன்னும் இதை மறக்கலையா பேடுறத?
என்ன கட்டியிருக்க?
ஏயா
பொம்பளைக்கு அடையாளத்துக்கு ஏதாவது ஒண்ணு சொல்லு, நான் ஏத்துக்கிறேன்.
ஏ இல்லன்றியா?
என்ன இருக்கு?
இந்த நாட்டுக்கு பேரு என்னங்க?
தாய் நாடு.
தாய் நாடு தானே பேரு வச்சிருக்காங்க.
அந்த தாய் நாடுங்கிற பட்டத்தை கொடுத்தவனே ஆம்பளை தானே.
நாங்க இல்லாம நீங்க எப்படியா கொடுக்க முடியும்?
நாங்க இல்லாம நீங்க எப்படி வர முடியும்? நான் கேட்கிறேன்.
நாங்க இல்லாம நீங்க முடியுமா?
எப்படிமா எதை எதை சொல்ற, எப்படி சொல்ற நீ?
முடியாது முடியாது. பொம்பளை இல்லாம ஆம்பளாலே ஒண்ணும் செய்ய முடியாது.
எப்படி நீ சொல்ற?
முடியாது. நான் தான் சொல்லல முடியாது.
முடியாது நீ சொன்ன அதுக்கு காரணத்தை சொல்லு.
நீ சரியான ஆம்பளை புள்ளைய பத்தி காமிச்சு நீ எதாவது பேசுவியா?
இருமா, சரி புள்ள பாக்குறேன், புள்ள அதுலயே தான் நிற்கிற.
ஆமா,
நான் கேக்குறேன், எத்தனை மாசம் சுமந்த புள்ள பாக்குறியா?
பத்து மாசம் சுமந்து வைக்கிறோம்.
இப்ப ஒரு பேச்சுக்கு சரி ஒளிய பட்டியல நீ தான் என் பொண்டாட்டின்னு வச்சுக்க.
தூக்கி போட்டு மிதிப்பேன். பாத்தியா எனக்கு எவ்வளவு கூட்டம் இருக்கு, எல்லாரும் கள்ள கொண்டு அடிக்க வர.
அவன் எதை கிட்ட எறிகிறான் பாரு. அடே ஒரு பேச்சுக்குடா, பேச்சுக்கு
அண்ணே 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 சூர்யா சீட்டுனே.
பேச்சுக்கு பேச்சுக்கு ஏமா ஜெயப்பிரியா பேச்சுக்கு.
என்னங்கண்ணே என்னங்கண்ணே என்ன போடி ஓடின்ற லூசு பையில தூக்கி போட்டு வெளுத்து விட பாத்துக்க.
சரி அண்ணன் இல்லடி மாமா, மாமா ஓ என் எங்க அக்கா மகளை போடி வாடி சொல்லாம அப்புறம் என்ன சொல்றது?
சரி விடுங்க,
சரியா? இப்ப ஒரு பேச்சுக்கு நீ என் பொண்டாட்டின்னு வச்சுக்க.
பேச்சுக்க
மாப்பிள ஜெயப்பிரியா வந்து எனக்கு தங்கச்சி, ஜெயப்பிரியா தங்கச்சி தான் எனக்கு வேணும்.
மாப்பிள்ளையா
அது ரொம்ப சிரமம் அண்ணே,
ஜெயப்பிரியா தங்கச்சி சரி
பங்காளி.
ரொம்ப சிரமம்.
ஜெயப்பிரியா ஒரு பேச்சுக்கு நீ என் பொண்டாட்டின்னு வச்சுக்க.
சொல்லுங்கண்ணே. பொண்டாட்டி
உன்னையே நான் சென்னை ஆக்கடி சரி ஒளி வெட்டில
சென்னையா இருங்க, சென்னையாக்குறது வந்து மாடுல சென்னையாகும். எங்களுக்கு வந்து வேற என்ன சொல்லுவாங்க மாசம்.
எப்படி? ஆ சரி, உன்னை மாசம் ஆக்கிறேன்னு வச்சுக்க.
ஏப்ப என்னை பார்த்தா மாடு மாதிரி தெரியுதா உனக்கு?
இல்ல அதை விட ரொம்ப மோசமா தெரியுது. இப்போ என்னடா அங்கே நில்லுடா, அங்கே நில்லுடா.
கொண்டே குடும்பம்
ஆமா, உன் நீ கர்ப்பமாயிட்டேன்னு வச்சுக்க.
கற்பமை பத்து.
எத்தனை மாசம் சுமந்து பிள்ளை பாக்குறீங்க?